அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நம்மோட ஆசைகளை நமக்கு உடனடியாக கபூலாக்கி தரக்கூடிய ஒரு மகத்தான ஒரு திக்ரை தான் பார்க்க போகிறோம். ரொம்ப இலகுவான திக்ரு தான். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் ஓதி பாருங்கள். நீங்கள் ஆசைப்பட்ட பொருளை அல்லாஹ் தஆலா உங்கள் கைகளில் கொண்டு வந்து தந்துடுவான். ஏன்னா இந்த திக்ரை இதனுடைய சம்பவத்தை படித்து இதை நான் தெரிஞ்சுக்கிட்டு எனக்கு இதன் மேலே ஒரு ஆர்வம் வந்து நான் ஒரு மாதமாக இதை தொடர்ந்து ஓதிட்டு வந்தேன். ஒரு பொருளுக்காக ஆசைப்பட்டிருந்தேன். அந்த ஒரு பொருளுக்கான வசதியோ பணமோ அதை வாங்கக்கூடிய வாய்ப்போ என்கிட்ட சுத்தமாக கிடையாது. ஆனால் அல்லாஹ் தாலா அனைத்தையுமே எனக்கு ஏற்படுத்தி நான் ஆசைப்பட்ட அந்த பொருளை என்கிட்ட கொண்டு வந்து சேர்த்தான். அப்படிப்பட்ட ஒரு மகத்தான ஒரு திக்ரு. ஒவ்வொரு திக்ருக்கு பின்னாடியும் ஏராளமான சம்பவங்கள் இருக்குது. இந்த திக்ருக்கு பின்னாடியும் ஒரு சம்பவம் இருக்குது. எனக்கு அந்த சம்பவம் பிடிச்சி போய் தான் நான் இந்த திக்ரை நான் தொடர்ந்து ஓதிட்டு வர்றேன். அல்ஹம்துலில்லாஹ். இப்போது அந்த சம்பவம் என்ன அப்படிங்கிறத நம்ம சுருக்கமாக நம்ம பார்க்கலாம். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தங்களோட வீட்டில் இருக்காங்க. தங்களோட மனைவி கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது கதவு தட்டப்படுது. திறந்து பார்க்குறாங்க. நிறைய சஹாபாக்கள் வந்திருக்காங்க. அது மதிய நேரம், அதாவது சாப்பிடக்கூடிய அந்த நேரத்தில் வந்திருக்காங்க. அதுவும் ரொம்ப பசியோடு வந்திருக்காங்க. ஏன்னா ரசூல்லா தண்ணி கொடுக்குறாங்க. அந்த தண்ணியவே ரொம்ப ஆர்வத்தோடு அதை வாங்கி எல்லோருமே ரொம்ப அவசர அவசரமாக குடிக்கிறாங்க. இதிலேருந்து ரசூல்லாவுக்கு தெரிஞ்சது, இவங்க ரொம்ப பசியோடு இருக்காங்க, நம்ம ஏதாவது உணவு கொடுக்கணும் அப்படின்னு தங்களோட மனைவி கிட்ட போய் சொல்கிறாங்க. ஏம்மா இவங்க எல்லோரும் வந்திருக்காங்க, இவங்களுக்கு நம்ம ஏதாவது சாப்பிட கொடுக்குற அளவுக்கு நம்மக்கிட்ட ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது அவங்க சொல்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், நம்ம வீட்டில் ஒன்றுமே கிடையாது, எதுவுமே சாப்பிட்றதுக்கு இல்லை, இப்போ என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் கவலைப்பட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது ரசூல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த திக்ரை ஓதி அல்லாஹ்விடத்தில் கையேந்தி கேட்குறாங்க. அவங்க ஓதி முடித்த அந்த நிமிடம் மறுபடியும் அவங்களுடைய வீட்டினுடைய கதவு தட்டப்படுது. கதவை திறந்து பார்க்குறாங்க. நபி உங்களுக்கு பரிசாக நிறைய பொற்காசுகள், இன்னும் நிறைய பழங்கள், இன்னும் நிறைய உணவுகள், நிறைய இறைச்சிகளை கொண்டு வந்து அன்பளிப்பாக கொடுக்குறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், எவ்வளோ சிறப்பு பாருங்கள், எவ்வளோ ஒரு மகத்துவம் இந்த திக்ருக்கு இருந்துச்சு அப்படின்னா, நபிகளார் ஓதிய அடுத்த கணமே அல்லாஹ் தாலா அவங்க தேடிட்டு இருக்கக்கூடிய அந்த உணவை அல்லாஹ் கொடுத்துருப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் நாமும் அதே ஈமானோடு ஓதணும் அப்படின்னா நம்ம ஆசைப்படக்கூடிய விஷயம் அது எவ்வளோ பெருசாக இருந்தாலும் அல்லாஹ் நமக்கு கொடுத்துருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு சம்பவத்தை கேட்டு இதன் மேலே நீங்கள் முழு நம்பிக்கை வச்சு இந்த திக்ரை நீங்களும் ஓதி பாருங்கள். நீங்கள் வாழ்க்கையில் அடையவே முடியாது அப்படிங்கிற ஒரு தேவையாக இருந்தாலும் உங்களுக்கு அல்லாஹ் பூர்த்தியாக்கி தருவான். இப்போ அந்த திக்ர் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபழ்லிக வ ரஹ்மத்திக ஃபஇன்னஹு லா யம்லிகுஹா இல்லா அன்த. இதனுடைய பொருள், அல்லாஹ்வே, உன்னுடைய ரஹ்மத்திலிருந்து சிறந்ததை நான் உன்னிடம் கேட்கிறேன். ஏனென்றால் நிச்சயமாக நீ மட்டும்தான் அதற்கு தகுதியானவனாக இருக்கின்றாய். எவ்வளோ ஒரு சிறந்த ஒரு பொருள் பாருங்கள். இந்த திக்ரை நான் தமிழ்லையும் போட்டிருக்கேன், இன்ஷா அல்லாஹ் பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். இந்த ஒரு திக்ரை நான் இரவு நேரத்தில் தினமும் 21 முறை நான் ஓதிட்டு வந்தேன். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு அற்புதமான ஒரு வியாழக்கிழமையில் இருக்கும். இன்று இரவில் நீங்கள் தொடங்கிக்கோங்க. இதிலிருந்து நீங்கள் ஒவ்வொரு நாளும் 21 முறை ஓதிட்டு வாங்க. பீரியட்ஸ் டைம் வந்தாலும் இந்த துஆவை நீங்கள் ஓதலாம். எனவே இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து ஓதிட்டு வாங்க. நீங்கள் ஆசைப்படக்கூடிய அந்த விஷயத்தை அல்லாஹ்விடத்தில் கேட்டுகிட்டே வாங்க. நிச்சயம் அந்த ரப்பு பெரிய ஆசையாக இருந்தாலும் கபூலாக்கிடுவான். நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு இது ஒரு மகத்தான ஒரு மேஜிக்கை ஏற்படுத்தக்கூடிய ஒரு திக்ரு அப்படின்னு இன்ஷா அல்லாஹ் நீங்களும் மற்றவங்கக்கிட்ட சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் ரொம்ப இலகுவான திக்ரு, ரசூல்லா சொல்லி கொடுத்த ஒரு அற்புதமான திக்ரு, அவங்க ஓதிய நிமிடம் அல்லாஹ் பதில் கொடுத்த திக்ரு. நாமும் இதை ஓதுவோம். இரவு நேரங்களில் ஓதுறது அப்படிங்கிறது இன்னும் சிறப்பு. இன்னும் நீங்கள் தஹஜ்ஜத்தில் நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா இன்னும் மிகுந்த சிறப்பு. எனவே இன்ஷா அல்லாஹ் தஹஜ்ஜத்தில் ஓதுங்க. உங்களோட தேவைகளை அல்லாஹ்விடத்தில் முன்வைங்க, ஆசைகளை அல்லாஹ்விடத்தில் முன்வைங்க. இன்னும் நீங்கள் ஏழ்மையாக இருந்தாலும் சரி, நீங்கள் வசதி படைத்தவர்கள் எதை விரும்புகிறாங்களோ அது உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு கேட்டாலும் அதற்கான சந்தர்ப்பங்களை சூழ்நிலைகளை அல்லாஹ் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவான். அப்படி தான் என்னோடய வாழ்க்கையிலையும் அல்லாஹ் ஒரு பெரிய ஒரு தேவையை எனக்கு கபூலாக்கி தந்தா, இன்ஷா அல்லாஹ் உங்களோட வாழ்க்கையிலையும் அல்லாஹ் கபூலாக்கி தருவான். எனவே நீங்கள் ஆசைப்படக்கூடிய விஷயம் அது உங்களால் அடையவே முடியாது அப்படின்னு நீங்கள் நம்பிக்கை இழந்த விஷயமா இருந்தாலும் இந்த ஒரு திக்கரை முன்னிட்டு நீங்கள் கேளுங்க. அதுவும் தஹஜ்ஜத்தில் கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பு மிகுந்த திக்ரை இன்றிலிருந்து ஓதத் தொடங்கி அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்து நியாமத்துக்களையும் அருட்கொடைகளையும் பெற்றிட எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.